தற்பொழுது உடனுக்குடன் செய்தியில் இலங்கை கடற்படையின் அட்டூழியத்தை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் அறிவித்துள்ளனர். உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சேதுகுமரன் இணைகிறார். வணக்கம் சேதுகுமரன், இந்த போராட்டம் குறித்தான விவரம்.
அதாவது ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திலிருந்து நேற்று முன்தினம் வந்து உரிய மீன்வளத்துறையிடம் உரிய அனுமதி சீட்டு பெற்று ராமேஸ்வரத்தில் 400க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து விசைப்படகு மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடித்து சென்றனர். நேற்று நள்ளிரவு வந்து நேற்று முன்தினம் நள்ளிரவு வந்து நெடுந்தீவு அருகே வந்து இந்திய எல்லைக்கு உட்பட்ட நெடுந்தீவு அருகே மீன் பிடித்துக் கொண்டிருந்தது. அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் இவர்கள் எல்லை தாண்டி வந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு 3 படகையும் அதிலிருந்து 18 மீனவர்களையும் சிறைபிடித்து சென்றனர். தற்போது அவர்களை வந்து இலங்கை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு வந்த நிலையில் நேற்று அவசர கூட்டம் மீனவர்கள் அவசர கூட்டம் ராமேஸ்வரம் துறைமுகத்தில் நடைபெற்றது. இதில் வந்து இலங்கை அரசை கண்டித்து தொடர் அட்டூழியத்தை கண்டித்தும் வந்து வேலைநிறுத்த காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்தனர். இன்று முதல் அவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் வந்து 800க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் துறைமுகத்தில் நங்கூரமிட்டு இதனால் 5000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வேலை இழப்பு ஏற்பட்டது. 10,000க்கும் மேற்பட்ட மீன்பிடி தொழில் சார்ந்த தொழிலாளர்களுக்கும் வேலை ஏற்பட்டது. இது அந்த வேலைநிறுத்த போராட்டத்தால் வந்து அரசுக்கு வந்து ஒரு நாளுக்கு வந்து 10 கோடி ரூபாய் வந்து அந்நிய செலாவணி இழப்பு ஏற்பட்டுள்ளது.
சேதுகுமரன், இந்த போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.